உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? இதே மாவட்டத்தில் கடலாடும் மீனவர்களின் பிரதிநிதியாக கரையிலே பிறக்க வைத்தான், கடலிலே பிழைக்க வைத்தான், காலமெல்லாம் கண்ணீரில் மிதக்க வைத்தார் என்று கடலோடு வாழ்க்கை நடத்துகிற மீனவர்களின் ஒரே பிரதிநிதியாக இருந்தானே மணவை பெந்தலின், அவனுக்கு அவன் குடும்பத்திற்கு இந்த கட்சியிலே ஒரு இடம் உண்டா? காலங்காலமாக கட்சிக்காக கராக்கிரகம் சென்றவர்கள், ஆன முதலில் அதிகம் செலவழித்தவர்கள், வீட்டுக்கும் சிறைக்கும் வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்தவர்கள் திமுகவில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? நாஞ்சில் சம்பத்திடம் பட்டியல் இருக்கிறது. உனக்கு திமுகவுக்கு தலைமை தாங்க உதயநிதி தான் கிடைத்தாரா? உதயநிதிக்கு என்ன தெரியும்? ஒரு திருக்குறளை ஒழுங்காக சொல்ல சொல்லு. உதயநிதிக்கு என்ன தெரியும்? மாநில சுயாட்சியை பற்றி ஒரு மணி நேரம் பேச சொல்லு. நான் பேசுவதை நிறுத்தி விடுகிறேன். உதயநிதிக்கு என்ன தெரியும்? ஆதிக்க இந்தியின் கோர முகத்தை ஒரு மணி நேரம் மேடையிலே பாடம் நடத்த தெரியுமா தம்பி உதயநிதிக்கு? இது அண்ணாவின் இயக்கம், மறந்து விடாதே. உலகை குலுக்கிய புரட்சிகளை, உலகை திருத்திய உத்தமர்களை, உலகத்தின் உருவம் உருமாறிய விதங்களை இந்த நாட்டு திமுக மேடைகளில் அண்ணா சொல்லி தந்தார். திமுக மேடைகள் இன்றைக்கு மாலை நேரத்து பல்கலைக்கழகங்கள் என்றார் அண்ணா. இன்றைக்கு அங்கே யார் பேசுகிறார்கள்? யாரை பேச வைக்கிறீர்கள்? வாடகை பேச்சாளர்களை வாங்கி வைத்து திமுக மேடைகளிலே தப்பாட்டம் நடத்துகிறீர்கள். உதயநிதி தான் உங்களுக்கு கிடைத்தாரா? திமுகவுக்கு தியாகம் செய்தவருடைய பட்டியல் நாஞ்சில் சம்பத்திடம் இருக்கிறது, தருகிறேன். அவனை முதலமைச்சராக்குவதே எங்கள் வேலை என்று முடிவெடுத்துவிட்டு தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர். உலகத்தில் எங்காவது இந்த அருவருக்க தகுந்த கோலம் இருக்கிறதா? தகப்பன் சிந்தாதிரிப்பேட்டையில் சொட்டு மருந்து விடுகிறான் குழந்தைக்கு, மகன் சேப்பாக்கத்தில் சொட்டு மருந்து விடுகிறான். தகப்பனை மகனை தவிர வேற ஆளே இல்லையடா. மு.க. ஸ்டாலினுக்கு மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நாள். ஒரு மாசம் பொதுக்கூட்டம் நடத்துவான். உதயநிதிக்கு கடந்த மாதம் 27ஆம் தேதி பிறந்த நாள். ஒரு மாசம் கூட நடத்துறான். ஆணாக பிறந்த தமிழன்னை, என்னை போல ஓர் ஆயிரம் பேரை உருவாக்கிய ஞான பண்ணை, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மாணவராக இருந்த பொழுது அண்ணாவன் அணிவகுப்பில் இணைத்துக் கொண்டவன். கலைஞர் கருணாநிதியே திருவாரூர் அவரை அழைத்து கூட்டம் போட்ட வரலாற்றுக்குரியவர் பேராசிரியர். அவர் பிறந்த நாள் டிசம்பர் 19. அடையாளத்துக்காவது ஒரு கூட்டம் நடத்தினீர்களா? உங்களுக்கு உதயநிதி தானா? இப்பொழுது அவனுக்கு ஒரு மகன் வந்திருக்கிறான், இன்ப நிதி. எல்லாமே நிதி தானாடா. இது இதய நிதி என்ன இன்ப நிதி வழங்கும் பராசக்தி. 1,35,000 பேர் வருவார்கள். 1,35,000 நாற்காலி போடப்பட்டிருக்கிறது. 1,30,000 பேர் தமிழ்நாட்டின் எல்லா திசையிலிருந்து அங்கு வந்து குவிகிறார்கள். எல்லோருக்கும் நாற்காலி. நாற்காலியில பிளாஸ்டிக் பை போட்டு, பிளாஸ்டிக் பையில பொருள் போட்டு ஒரு பைய வச்சிடறாங்க நாற்காலியில. நான் மேடைக்கு வந்த பிறகு காஃபி வேணுமான்னு கேட்டாங்க. இந்த ஜக்கில் காஃபி கொண்டு வந்தாங்க. நான் இந்த மாதிரி காஃபி குடிக்கிறது இல்லை. தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேட்டாரு மாவட்டம். குடிக்கணும்னா குடிக்கிறேன், பேசிட்டு இருக்கும்போது இறங்கி ஒண்ணுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். வேண்டான்னாரு. ஒரு 10 பொருள் அந்த பிளாஸ்டிக் பாக்கெட்ல இருக்கு. மட்டன் பப்ஸ், கடலை மிட்டாய், மர்ஃபி, மிக்சர், ஜூஸ், தண்ணி, பன்னு, காரசேவ், எவ்வளோ 10 பொருள் வச்சிருக்கான். வாங்கி அவன் தின்னுகிட்டே இருக்கான். ஸ்டாலின் பேசிக்கிட்டே இருக்காரு. இவன் தின்னுகிட்டே இருக்கான், அவன் பேசிக்கிட்டே இருக்கான். ஸ்டாலின் பேசுறத ஒரு வயலும் கேட்கல. எல்லாரும் தின்னுட்டு சனி எப்ப தொலையும்னு முடிஞ்சது. கூட்டம் முடிச்சு 7 மணிக்கே முடிச்சிடும். அங்க 7 மணிக்கு தான் தொடங்குறோம். அந்த கூட்டத்துல ஸ்டாலினுக்கு ஒரு வெள்ளி நாற்காலி போட்டாங்க. நான் தவெக தம்பிகளுக்காக பேசல, பொதுமக்களுக்காக பேசுகிறேன். இன்னைக்கு தங்கம் 1,29,000 ரூபாய். வெள்ளி இன்னைக்கு 18,000 ரூபாய் ஏறி இருக்கு.
1000 ரூபாய் கொடுத்து என்னுடைய தங்கைக்கு ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்கலாம் என்று நினைத்தால் இன்னைக்கு முடியல. 1000 ரூபாய் தான் வெள்ளி மூக்குத்தி வாங்கணும்னு நினைச்சா முடியல. மூக்கு மூலியா இருக்கு, காது மூலியா இருக்கு. ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்கி போடலாம்னு நினைச்சா என்னுடைய தங்கைக்கு முடியல. என் பெருமைக்குரியவர்களே, தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு திருவண்ணாமலையில் வெள்ளியினால் செய்த நாற்காலி. இன்னைக்கு திருச்செங்கோவில் தரிசனத்திற்கு இந்த மாவட்டத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவை வெற்றிகரமாக இயக்கி வருகின்ற வள்ளல் குணம் கொண்ட என்னுடைய வாஞ்சை நிறைந்த நண்பன் நீதிபாலன் என்னை திருச்செந்தூர் கோவில் தரிசனத்திற்கு அழைத்து சென்றார். நான் முருகனை தரிசிப்பதற்கு திருச்செந்தூர் கோவிலில் வாசலில் நின்று கொண்டு நான் போகிறேன். எல்லா இடங்களிலும் இந்த நாட்டில் அடுத்த வேளைக்கு உணவில்லாமல் தவிக்கிற ஏதுமற்ற ஏழைகளை நான் பார்க்கிறேன். கோவில் வாசலிலேயே ஏழைகள் ஞானம் தேடி, எதிர்காலம் குறித்து கனவை தேடி முருகனை நாடி வருகிற பக்தர்களை நான் அங்கே பார்க்கிற பொழுது எல்லாம் ஏழை மக்களாகவே இருக்கிறார். 1000 ரூபாய்க்கு வெள்ளி மூக்குத்தி வாங்க வழியில்லாமல் என்னுடைய தங்கை தவிக்கிறாள். என்னுடைய தங்கையினுடைய மகளுக்கு வயது 34, MA MPhil பட்டம் பெற்றவள். ஒரு தனியார் கல்வி நிறுவனத்தில் அவள் வெறும் 12,000 ரூபாய்க்கு வேலை பார்க்கிறாள். 34 வயதாகிவிட்டது. அவள் கல்யாண பேச்செடுத்து 4 வருடம் ஆகிவிட்டது. நாளுக்கு நாள் தங்கம் விலை ஏறுகிறது. என்னுடைய தங்கை மகளுக்கு கல்யாணம் நடக்கும் என்கிற நம்பிக்கை கூட எனக்கு இன்றைக்கு இல்லை. ஆடுவார் இல்லாத அரங்கமாக, பாடுவார் இல்லாத பாடலாக, தேடுவார் இல்லாத திரவியமாக, தீண்டுவார் இல்லாத தின்பண்டமாக, யாரும் எடுத்த படிக்க உயர்ந்த இலக்கியமாக, கல்யாணம் என்கிற வில்லை முறிக்க முடியாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே குலுங்கி குலுங்கி அழுகிற தங்கைகளின் எண்ணிக்கை மட்டும் தமிழ்நாட்டில் 85 லட்சம் பேர். எங்க தலைவர் ரேம்ப் வாக்கு போடுறதுன்னா இவரும் ரேம்ப் வாக்கு போறார். இந்த ரேம்ப் வாக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு கொண்டு வந்ததே எங்கள் தளபதி விக்கிரவாண்டி. அதற்கு பிறகு மாட மதுரை மாநாட்டில், அதற்கு பிறகு பூலோக சொர்க்கத்தில் மலேசியாவில் கோலாலம்பூரில் ஜனநாயகன் வெளியீட்டு விழாவில் உலகம் பார்த்துக் கொண்டிருக்க எங்கள் தலைவர் நடந்தார். இந்த துண்டிற்கே தவெக துண்ட தம்பிகள் தூக்கி எறிவார்கள். என் தலைவன் வாங்குவான், அந்த தொண்டருக்கே அதை திருப்பி கொடுப்பார். அது கண்கொள்ளா காட்சி. 1000 கண்கள் வேண்டும் அதை பார்ப்பதற்கு. இவரும் ராம்பு வாக்கு போறாரு.
கையை அசைக்கிறாரு. எதிரில் ஒரு பையனும் அசைக்கல. அசைக்காமலே கையசைக்கிற மாபெரும் தலைவன் அண்ணன் ஸ்டாலின். எங்க தலைவர் போறாரு, அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. அவர் என்ன பேசினா அது உடனே அலை அலையாக பரவுகிறது. நான் நேற்றைக்கு நாசரேத்துல பேசிட்டு நள்ளிரவில் நான் தங்கும் விடுதிக்கு திருச்செந்தூர் வந்து சேர்றதுக்கு முன்னாடி என் பேச்ச 41,000 பேர் கேட்டுட்டாங்க. முதலமைச்சர் பேச்ச 40 பேர் கூட கேட்கல. எங்க தலைவர் ரேம்ப் வாக்கு போறாருன்னா அவருக்கு ஒரு தகுதி இருக்கு, செல்வாக்கு இருக்கு. அதுக்காக நீ போகலாமா? யானை ஆட்டுதுன்னு கழுத ஆட்டலாமா? யானைக்கு இருக்கு ஆட்டுது. நீ தமிழ்நாட்டுக்கு என்ன செய்திருக்க சொல்லு? ஒன்னால ஒரு செகண்ட் டிஎன்பிஎஸ்சியில செகண்ட் குரூப் எக்ஸாம் டேட் அறிவிச்சு அதற்காக பாடங்களை மனனம் செய்து ஒரு வேலைக்காக காத்திருக்கிற சிகரெட்டு புகைந்தறிய கீழ்வாரம் சிவந்தறிய பட்டம் என்கிற பிச்சை பாத்திரத்தை வாங்கி வைத்துக் கொண்டு வேலை தேடி இந்த நாட்டில் அலைகின்ற என் தம்பிகள் ஒரு 6 திங்கள் கண்ணுறக்கம் இல்லாமல் படித்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு சென்டர் வந்தா சிஸ்டம் ஃபெயிலியர் ஆச்சுன்னு எக்ஸாம் ஒத்தி வைக்கிறேன். சரி, ஒத்தி வச்ச எக்ஸாம் இன்னைக்கு என்ன இங்க நடத்த போறேன்னு கேட்டா, நேற்றுக்கு ஒத்தி வைத்த எக்ஸாம் நாளைக்கே நடத்தலாமே. இன்னைக்கு தான் கணினி மயமாகி விட்டதே உலகம். That is global village. உலகம் இன்றைக்கு உள்ளங்கையில் வந்து விட்டதே. கண்மூடி கண் திறப்பதற்குள் 1000 அதிசயங்களை அரங்கேற்றுகிற உலகம் இந்த உலகம். இந்த எக்ஸாம் ஏன் உடனே வைக்க முடியாது? ஏன் மார்ச் 15க்கு போஸ்ட்போன் பண்ற நீ? என்ன நிர்வாகம் இது? இன்னைக்கு இளைஞர்கள் கொதிக்கிறார்கள், இளைஞர்கள் அனல் கக்குகிறார்கள். காத்திருந்து காத்திருந்து கண்கள் பூத்திருந்து பூத்திருந்து படித்துவிட்டு தேர்வு எழுதுவதற்கு வந்தால் அந்த தேர்வை நடத்த கூட உனக்கு முடியலையே. உனக்கு எதற்கு முதலமைச்சர் பதவி? கள்ளிக்கதற்கு முள்ளேறி, கழுதைக்கதற்கு கடிவாளம், ஒடிந்து சுள்ளிக்கதற்கு கோடாலி, உவர் நிலத்திற்கு எதற்கு விதிகள், விளக்கு மாற்றுக்கு எதற்கு பட்டு கொஞ்சம், வேளத்தின் காட்டில் வேட்டை நாக்கி எதற்கு விருந்து? தமிழர்களினுடைய பசிக்கு உணவையும் அவர்களினுடைய மழைக்கு குடையையும் அவர்கள் கனவுக்கு சிறகையும் தர முடியாத உனக்கு எதற்கு ஆட்சி என்கிற கேள்வி தமிழ்நாட்டின் 8 திசைகளிலும் 16 கோணங்களிலும் இன்றைக்கு எழத் தொடங்கிவிட்டது.